Hi வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே 12ஆம் தேதியிலிருந்து மே 25ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கோடைகால மழை தீவிரமடைய போகுது. அதாவது மே 12ஆம் தேதியிலேருந்து மே 25ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை காணப்படும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் காற்றுடன் இடி மின்னல் மழை பெய்யும். சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த கோடை மழையானது மே 12ஆம் தேதியிலேருந்து படிப்படியாக தீவிரமடையும். அதாவது மே 12, 13 ஆகிய தேதிகளில் மேற்கு தொடர்ச்சி மலைகள், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களின் சில பகுதிகள், வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டத்தின் சில பகுதிகளில் மழை பெய்யும். படிப்படியாக மே 14ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் தீவிரமடைஞ்சிரும். எல்லா இடங்கள்லையும் கனமழை பெய்யும். சில இடங்களில் மிதமான மழை பெய்யும். சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கோடை காலத்தில் பெய்யக்கூடிய மழையானது எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவான மழை இருக்காது, ஒரே நேரங்கள்லையும் இருக்காது. நம்ம உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை, மதியம் ஆகிய இரண்டு நேரங்களில் இருக்கும். கடலோர மாவட்டங்களில் இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் நமக்கு மழை இருக்கும். இந்த கோடைகால மழையானது மே 12 முதல் மே 25 வரை தமிழ்நாடு முழுவதும் சற்று தீவிரமாக இருக்கும். மே 26 முதல் மே 31 வரை மீண்டும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் கனமழை, மிதமான மழை பெய்யும். ஜூன் முதல் வாரம் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்க ஆரம்பிச்சிடும். இதே போல் தமிழ்நாட்டிலையும் மாலை இரவு நேரங்களில் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும். இந்த வருடம் தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையானது சராசரிக்கு அதிகமாகவே இருக்கும். விவசாயிகள் வானிலை அறிந்து விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.